Welcome to Nathi vlogs. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோடய earlymorningroutine தான் பார்க்க போகிறோம். நேற்று நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் பார்த்தீங்கன்னா நைட் தோசை சுட்டு சாப்பிட்டு அப்படியே எல்லாம் வந்து போட்டாச்சு. எந்த வேலையும் செய்யவே இல்லை நைட்டு. பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவுறது இருக்குது, டேபிள் எல்லாம் க்ளீன் பண்ணவே இல்லை, கிரைண்டர் மாவாட்டுறது அப்படியே இருக்குது. இந்த ஷெல்ஃபெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக கலைஞ்சு அப்படி அப்படியே கிடக்குது. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் வந்து நேரமே எந்திரிச்சாச்சு. ஒரு 3:30 போல் அலாரம் வச்சு எந்திரிச்சாச்சு. பார்த்திங்க அப்படின்னா இனி வந்து இது இந்த க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தான் சமையலே பண்ணணும். அதுக்காக தான் வந்து நேரம் எந்திரிச்சிருக்கிறேன். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி வேலைகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நேரமே எந்திரிச்சிடுறது. இப்படி நேரம் எந்திரிச்சு செய்யும்போது பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்குது. வந்து முதல்லலாம் நான் அப்படி எந்திரிக்க மாட்டேன். ஆனால் அம்மா பார்த்திங்க அப்படின்னா உள்ள நைட்டு வந்து அவங்க தோட்டத்தில் வந்து வேலை செஞ்சுட்டு வந்து டயர்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா சாப்பிட்டதே படுத்துக்குவாங்க. காலையில் பார்த்திங்கன்னா 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் நான் வந்து அப்படி இல்லை. காலையில் எந்திரிக்கிறேன்னா ரொம்ப சோம்பேறித்தனப்படுவேன். ஆனால் இப்போல்லாம் வந்து இந்த மாதிரி எந்திரிச்சு செஞ்சு பழகுனால பார்த்திங்கன்னா ரொம்பவே எனக்கே எந்திரிக்கலான்னு தோணுது. அதனால் நேரமே எந்திரிச்சிடுறது. இப்போது சரின்னு பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக மாப் போட வேண்டியதில்லை. இந்த மாதிரி கிச்சனு டைனிங் ஏரியா மட்டும் மாப் போட்டு விட்டுறலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாப் போட்டு விட்டோம்னா தான் கீழே ஏதாவது பொருள் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த மாதிரி கூட்டும் போதே பார்த்திங்கன்னா டேபிள் கடியில் இந்த மாதிரி லைட்டாக ஒற்றை இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து அடித்து கூட்டி விட்டுருவேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா க்ளீனாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு கூட்டி முடிச்சாச்சு. அடுத்த வேலை பார்த்திங்கன்னா ஆரோ போட்டு விட்றது. இப்போல்லாம் வந்து எந்திரிச்சதையும் ஆரோ போட்டுறது. ஒரு 9 மணி வாக்கில் வந்து ஆஃப் பண்ணிடுறது. ஏன்னா டேங்க் தண்ணி வந்து சூடாயிருது. பார்த்திங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால நைட்டுமே பார்த்திங்க அப்படின்னா அந்த சூடு குறையிறதே இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா நேரமே எந்திரிச்சு போட்டு விட்றது. ஒரு 9 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணிக்கிறது, எல்லாம் பண்ணி எல்லாம் பிடிச்சிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேங்க் ஃபில் பண்ணியிருந்ததுன்னா ஃபுல் டேக்கு தாட்டுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் நேரமே பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியல, அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு ஜன்னல் எல்லாம் கிச்சனில் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுலான்னு ஓப்பன் பண்ணி விட்டாச்சு. ரொம்ப காற்று இல்லை அப்படிங்கிறனால அடுப்பெல்லாம் எரியறதுலாம் பிரச்சனை இல்லை. அதனால் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா மாப் போட்டு விடலான்னு மாப் போடுறதுக்கு ஆரம்பித்தாச்சு. பார்த்திங்கன்னா சமையலெல்லாம் முடிச்சுட்டு ஒட்டுக்கா க்ளீன் பண்ணிக்கலாம் அப்புறமா அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி க்ளீனாக இல்லைன்னா எனக்கு சமைக்கவே வராது. அதனால் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு க்ளீனிங் ஒர்க் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சமைச்சிக்கலான்னு சொல்லிட்டு இதை முடிச்சிட்ருக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த கிச்சனும் டைனிங் ஏரியாவும் பார்த்திங்கன்னா சீக்கிரம் இந்த ஒயிட் கலர் டைல்ஸ் போட்டிருக்கறனால பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அழுக்காயிருது. புதுசாக வீடு கட்டுறவங்கலாம் பார்த்திங்கன்னா இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா கிச்சனுக்கும் டைனிங் ஏரியாவுக்கும் வந்து இந்த மாதிரி அழுக்கு பட்டா தெரியாது இருக்கிற மாதிரி அந்த மாதிரி டைல்ஸ் போட்டுக்கணும். ஏன்னா பார்த்திங்கன்னா அவ்வளோ லைட்டாக ஏதாவது பட்டுச்சுனாவே பார்த்திங்கன்னா அப்படியே அழுக்கு தெரியுது. இதனாலேயே பார்த்திங்கன்னா தினமும் இந்த இடத்த வந்து மாப் போட வேண்டியதாக இருக்குது.
கீழே மாப் போட்டு முடித்து காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கவுண்டர் டேப்பு, இந்த வந்து ஷெல்ஃபு, இந்த கிரைண்டர் இருக்கிற இடத்துல மிக்சி, இதெல்லாம் வந்து துடைக்கணும். இதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா 2 டேபிள் போட்டிருக்கேன். கிச்சனுக்குள்ளே ஒரு டேபிள், வெளியில் வந்து டைனிங்க்கு ஒரு டேபிள். பார்த்திங்கன்னா இந்த டைனிங் டேபிளில் வந்து எப்படி தான் பொருள் சேருமோன்னு தெரியாது, அப்படி பொருள் சேர்ந்துரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது துணி வந்து நான் வந்து இந்த கருத்துணிக்காக வந்து நிறைய துணி துவைச்சி இந்த மாதிரி கவரில் கொஞ்சம் போட்டு வச்சுருவேன் கிச்சன்லேயே, டக்குன்னு எடுத்துக்கிற மாதிரி. வந்து ஒரு 2 நாளுக்கு ஒருக்கா வந்து அந்த துணியை வந்து மாற்றிக்கிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனக்கு அடிக்கடி கை தொடச்சிட்டே இருப்போம். அதனால் பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி சோப் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பானைக்கு வந்து தொட்டியில் போய் தண்ணி கொண்டாந்து வச்சாச்சு. எங்கள் வீட்டில் வந்து பானையில் வந்து எப்போவுமே தண்ணி குறையாமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சது தண்ணி பிடிச்சி வந்து வச்சாச்சு. ஆரோவில் டேப்லையெல்லாம் தண்ணி வருது, இருந்தாலும் பார்த்திங்கன்னா பானையில் வந்து எப்போவுமே தண்ணி ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 3 ஷெல்ஃபுமே தொடச்சி நீட்டாக எடுத்து வச்சாச்சு. கிரைண்டருமே வந்து தொடச்சி கழுவி எடுத்து போட்டு வச்சாச்சு. மிக்சியும் தொடச்சிட்டேன். மேலே இருக்கிற 2 ஷெல்ஃப் பார்த்திங்க அப்படின்னா இப்போ க்ளீன் பண்ணல. அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை அதிகம். அதை வந்து மறுபடியும் வந்து மதியான டைமில் தான் க்ளீன் பண்ணணும். இந்த டேபிளும் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வாஷ் பேஷனும் கழுவி விட்டாச்சு. டைம் பார்த்திங்கன்னா 5:30 கிட்டே ஆகிடுச்சு. நீ வந்து சமையல் செய்யறதுக்கு ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு காயெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சிடலான்னு சொல்லிட்டு சிம்பிளாக சாம்பார் வச்சிட்டோன்னா தான் வந்து டக்குன்னு வேலையை முடிக்க முடியும்னு சொல்லிட்டு சாம்பார் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை திறந்து வந்து என்ன ஏதாவது இருக்குதா, அந்த தயிரெல்லாம் வந்து எடுத்து வெளியில் வச்சிடுறது. பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் இருந்தால் அதுவும் எடுத்து வெளியில் வச்சுட்டேன். தயிரெலாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மோர் சிலிப்பிடலாம். 2-3 நாளாக மோர் சிலிப்பவே இல்லை. ஆடையெல்லாம் எடுத்து போட்டு வச்சா தயிர் அப்படியே இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா மோர் சிலிப்பிடலான்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான வேலை செஞ்சுட்டு தான் மற்ற வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா காஃபி குடிக்கிறது தான். இவ்வளோ நேரமே எழுந்திரிச்சு இன்ன வரைக்கும் காஃபி குடிக்காமல் இருந்ததே பெரிய விஷயம். ஏன்னா எனக்கு தூங்கி எழுந்திரிச்சதே காஃபி குடிச்சிடணும், அப்போ தான் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா தயிரெல்லாம் ஊற்றி வச்சிடலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு சிலிப்பிக்கலான்னு சொல்லிட்டு ஊற்றி வச்சிட்ருக்கிறேன். பெற ஊற்றி வச்சு தெவஞ்சதுக்கப்புறம் அப்படியே சிலுப்புறதை விட இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு சிலுப்பணுன்னா வெண்ணெய் நிறைய கிடைக்குதுங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டு 1 மணி நேரம் வந்து அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கூலிங் குறைஞ்சதுக்கப்புறமும் சிலுப்பலாம். இல்லைனா பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு அதோட கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓட விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி சிலுப்பினாலும் அப்போவே கூட நம்ம சிலுப்பிக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம வெண்ணெயை எடுத்துடலாம். பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ஸ்லிப்பிகிட்ருக்கு இப்போது. பார்த்திங்கன்னா அப்பப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். இது வந்து சுடு தண்ணி ஆட் பண்ணிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சைடில் வந்து குண்டா வந்து அப்படியே தொட்டு பார்த்துட்டே இருக்கணும். ரொம்ப சில்னஸ் குறையக்கூடாது, கொஞ்சம் சில்னஸ் இருக்கணும். அப்போ தான் இந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா வெண்ணெய் எடுக்க முடியும், இல்லைன்னா ரொம்ப உருகி போயிடும். பார்த்திங்கன்னா இது வந்து இந்த மிஷின் பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இது பார்த்திங்கன்னா போட்டு விட்டுட்டு நம்ம வேலையை பார்த்துட்ருக்கலாம். அப்பப்போ ஆஃப் பண்ணி இந்த மாதிரி வந்து வெண்ணெய் வந்துருச்சான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா உனக்கு இன்னொரு 2 மினிட்ஸ் வந்து ஓடணும். வெண்ணெய் ஆயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா திரும்பவும் போட்டு விட்றேன். இப்போ பார்த்திங்கன்னா வெண்ணெய் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிவிட்டு இந்த மிஷினை வந்து கழட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மத்து மட்டும் கழட்டி எடுத்துகிட்டு அதை வந்து மட்டும் வெண்ணெய் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு சுடு தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம தினமுமே சில பேரும் அப்படின்னா கூட நம்ம ஃப்ரிட்ஜில் அப்படியே கூட வச்சுக்கலாம். ஒரு 4 நாளைக்கு கூட அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். தண்ணியில் சும்மா ஜஸ்ட் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்ணெயை எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா எவ்வளோ வெண்ணெய் பாருங்கள். இது எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து கொஞ்சம் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு வச்சிட்டோம் அப்படின்னா வெண்ணெய் வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. அதனால் பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணியில் வாஷ் பண்ணுறேன். வெண்ணெய் பார்த்திங்கன்னா இவ்வளோ இருக்கிறதுனால வந்து எங்களுக்கு போக மிச்சம் இருந்ததுன்னா நாங்கள் சேல்ஸும் பண்ணுறோம். ஓரளவுக்கு வந்து எல்லா வேலையிலும் முடிச்சாச்சு. சமையல் பண்ணியாச்சு. அதுக்கடையில் வந்து காஃபி, டீ எல்லாத்தையும் எல்லாம் போட்டு கொடுக்குறது அந்த வேலையிலெல்லாம் முடிச்சாச்சு. அப்பப்போ வந்து குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு பார்த்திங்கன்னா மல்லி சாப்பாடு செஞ்சுருக்கிறேன் இன்றைக்கி. பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து பக்கத்தோட்டத்தில் வந்து மல்லிக்கட்டு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அதை வச்சு மல்லி சாப்பாடு செஞ்சாச்சு. சிம்பிளாக இன்றைக்கி சாம்பார், சாப்பாடு, மோர், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து கம்ப சாப்பாடு வந்து நேற்று குத்தி போட்டது இருந்தது அப்படிங்கிறனால மாங்காய் ஊறுகாய் இருக்குது. ஆதோக்கு பார்த்திங்கன்னா ஸ்கூலில் ட்ராமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேட்டி சட்டை வேணும்னு சொன்னால் அதை எடுத்து கொடுத்தாச்சு. இப்படி தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னோடய மார்னிங் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.